தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுக்குழு வந்து அண்மையில் நடந்துருந்துச்சு. இதில் பார்த்தோம்னா திமுக அதிமுக வந்து கடுமையாக வந்து அந்த கட்சியினர் வந்து சாடினாங்க. முக்கியமாக பார்த்தோம்னா கட்சியினுடைய தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் கூடிய aadhav arjuna கூட வாங்கடா மோதி பார்த்துக்கிறோம் அப்படின்னு பல கருத்துக்களை வந்து ஒருமையில பேசினார். எப்படி பாக்குறீங்க?
அதாவது முதல்ல வந்து நடிகர் விஜய் வந்து ஒரு நடிகர் தான், தலைவரே கிடையாது.
ஓகே,
அந்த நடிகரை RSS தான் உருவாக்கி தமிழ்நாட்டில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்காக கட்சியை உருவாக்கியிருக்காங்க. நீ இங்கே வந்து விஜய் கூட இருக்கிறவர் வந்து யாருமே வந்து அரசியல் புரிதல் இல்லாதவங்க, அரசியல் தெளிவு இல்லாதவங்க. நடிகர் விஜய்க்கே தெரியாது, கூட இருக்கிறவனுக்கும் தெரியாது. நடிகர் விஜய்க்கு எழுதி கொடுத்ததை கூட ஒழுங்கா படிக்க தெரியாது. அந்த மாதிரி தான் இன்னைக்கு வந்து இந்த அரசியலில் வந்து அவங்க நிற்கிறாங்க. இப்போ இந்த ஒருமையில் பேசுகிற இந்த aadhav arjuna 41 பேர் உயிர் போனதுக்கு பிறகு இவங்க எங்கே ஓடினாங்க? 40 நாளாக வெளியில் வரல, சரிங்களா? இப்போ வந்து எல்லாத்தையும் ரவுடிங்கிற மாதிரி இவங்க முத்திரை குத்துறாங்க. இன்னொரு அவன் என்ன சொல்றாருன்னா, 6 மாதம் கழிச்சு பார்ப்போம் யார் ரவுடின்னு பார்ப்போன்றாங்க. இதுல இருந்தே தெரியுது இது வந்து ஒரு பண்படுத்தப்பட்ட அரசியல் கட்சியே கிடையாது, தற்குறிகளால் கூட்டப்பட்ட ஒரு பெரும் கூட்டம் தான் அது.
விஜயுமே அதானா?
விஜய் வந்து தற்குறி தான், அவர் வந்து நடிகர். அந்த நடிகருக்கு இயக்குனர் எழுதி தருகிற வசனத்தை தவிர வேற எதுவுமே அவரால் சொல்ல முடியாது. நான் என்ன கேட்குறேன், அந்த பொதுக்குழுவில் கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேலே பேசியிருக்கிறாரு. ஒரு இடத்துலையாவது என்னுடைய கட்சி இதை செய்யும், இந்த காரணத்துக்காக இந்த கட்சி தொடங்கப்பட்டதுன்னு சொல்லியிருக்காரான்னு பார்த்தா கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான அந்த அரசு என்ன தவறு செய்கிறதுன்னு பர்டிகுலராக ஏதாவது ஒன்று அவர் சொல்லியிருப்பாரா? கிடையாது. இதுல இருந்து நமக்கு என்ன தெரிகிறது அப்படின்னு சொன்னா, எந்த திட்டமும் கிடையாது. அரசுனா அவருக்கு என்னன்னே தெரியாது, காவல்துறையினுடைய சிஸ்டம் தெரியாது, ஹோம் மினிஸ்டர்னா என்னன்னு தெரியாது, விவசாயிகள் என்னன்னு தெரியாது, பொருளாதாரம் வீழ்ச்சி வளர்ச்சி பத்தி எதுவுமே அவருக்கு தெரியாது. ஒரு சாதாரண ஒரு மனிதனுக்கு ஒரு நாளைக்கு என்ன வருமானம்ங்கிறது தெரியாது, எவ்வளவு செலவுங்கிறது தெரியாது, ஒரு குழந்தையினுடைய பள்ளி செலவு எவ்வளவு, இந்த மாதிரியான அன்றாட வாழ்வையில கஷ்டப்படுகிற மக்களின் நிலைமை வந்து இந்த விஜய்க்கு தெரியவே தெரியாது. இதை வந்து நம்ம அந்த கடந்த காலங்களில் அவர் கூட்டின மாநாடுகள்ல அவர் பேசுனது, நேற்று பொதுக்குழுவில் பேசுனது எல்லாமே ஒரு உதாரணம். இருந்தாலும் இவர் ஏன் கட்சி தொடங்கியிருக்காருன்னா நெருக்கடி. பாரதிய ஜனதா கட்சி நேரடியாக தமிழ்நாட்டில் கால் பதிக்க முடியாது. எனவே இந்த விஜய் போன்ற சினிமாக்காரர்களை இறக்கி, எடப்பாடி பழனிசாமி போன்ற ஊழல்வாதிகளை மடக்கி திராவிட முன்னேற்றத்தை கழகத்தை அவங்க அழிக்க பார்க்குறாங்க. அல்லது மாநில கட்சிகளை, அம்பேத்கரிய பெரியாரிய இயக்கங்களை ஒழித்து விட்டு தேசிய அளவிலான பார்ப்பன சனாதான கும்பலினுடைய ஆட்சியை கொண்டு வருவதற்கு அவங்க முயற்சி செய்கிறாங்க. இதுதான் நடக்கும். இன்றைக்கு வந்து விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு அவங்க பொதுக்குழுவில் தீர்மானம் போட்டிருக்கிறாங்க. அதுக்கு அவங்க எதை காரணம் காட்டுறாங்கன்னா, ஒப்பீடு காட்டுறாங்கன்னா, எம்ஜிஆரை வந்து ஒப்பீடு காட்டுறாங்க. எம்ஜிஆர்னுடைய துணிச்சல் வேற.
ஓகே
ஆனா விஜய் வந்து ஒரு கோழைத்தனமான மனிதர், கோழைத்தனமான மனிதர். ஒரு விரும்பத்தகாத சம்பவம் நடந்து விட்டால் உடனே ஓடி போய் திரிஷா போன்ற நடிகையின் வீட்டிலே ஒளிந்து கொண்டு அதை சரி செய்யக்கூடிய நபர். ஒரு நாளில 2 நாளில மீண்டு வர முடியாது, 40 நாட்கள் பிடிக்கும். அந்த அளவுக்கு பலவீனமான ஒரு மனிதர்.
ஓகே.
ஆனா எம்ஜிஆர் வந்து துணிச்சல்காரர். தன்னுடைய படத்தில் 10 ஆண்டுகளுக்கு முன்னாலே அரசியல் பேசி, ஆளுகிற ஆட்சிக்கு எதிராக வசனம் பேசி, நான் ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்வேன் என்று உறக்கமாக சொல்லி, கடைக்கோடியில் இருக்கிற ஒரு சாதாரண விவசாயி கூலி தொழிலாளியினுடைய இதயங்களை கைப்பற்றி அதன் பிறகு அரசியலுக்கு வந்து ஆட்சியை பிடித்தவர் எம்ஜிஆர். ஆனால் இந்த தற்குறி விஜயினால் தன்னுடைய படத்தில் ஒரு புரட்சிகர கருத்தை கூட வைக்க முடியாது. இதுவரைக்கும் பேசினதே கிடையாது. தேர்தலில் அரசியலை பற்றி அவர் வந்து அவர் சினிமாவில் பேசினதே கிடையாது. இப்படி அரசியலுக்கும் ஆட்சி முறைக்கும் மக்களை நல்வழிப்படுத்துவதற்கும் மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய இந்த அரசியலுக்கும் இவர் பேசுகிற பேச்சுக்கும் எந்த தொடர்புமே கிடையாது. இவங்க அவங்க கூட இருக்கிறவங்களும் சரி, அந்த விஜயும் சரி, தற்குறிகள் தான்.
இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா செந்தில் பாலாஜி ரவுடின்னு சொல்றாரு aadhav arjuna.
அதே ஆதவ அர்ஜுனாவுனுடைய அதே மொழியில் தான் நானும் சொல்றேன். 6 மாதம் கழித்து ரவுடி வந்து ஆதவ அர்ஜுனாவா செந்தில் பாலாஜியான்னு தெரியும். செந்தில் பாலாஜி மினிஸ்டரா இருப்பாரு, aadhav arjuna ஜெயிலில் இருப்பாரு. நீங்க பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதும் லாட்ரி டிக்கெட்ல கொள்ளையடிக்கிறது இந்த aadhav arjuna தான். தமிழ்நாட்டுக்குள்ள திருட்டு லாட்ரி வித்து கொள்ளையடிக்கிறது இந்த aadhav arjuna தான். இவர் வந்து ஒரு முன்னாள் அமைச்சரை, ஒரு சட்டமன்ற உறுப்பினரை ரவுடின்னு சொல்றது எவ்வளவு பெரிய அபத்தமான ஒரு வார்த்தைங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிறணும். மக்கள் தான் புரிஞ்சுக்கிறணும், மக்கள் தான் இதை உணரணும். இன்னைக்கு வந்த இந்த aadhav arjuna லாட்ரி கடை நடத்தி கொள்ளையடிக்கிறவன் கிட்டத்தட்ட 50 ஆண்டு கால அரசியல் வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு பின்னணியை கொண்ட, கருத்தியல் தெளிவு கொண்ட, கருத்தியல் பெட்டகம் கொண்ட, எவராலும் அசைக்க முடியாத ஒரு திராவிட கோட்டையை பார்த்து ரவுடி என்று சொல்ற அளவுக்கு இந்த தற்குறிகள் துணிந்திருக்கிறார்கள்னா அவங்க வந்து எந்த அளவுக்கு பதவி வெறிபிடி தலைறாங்க. பதவி வெறியை தவிர அவங்கள்ட்ட வேற எதுவுமே கிடையாது. இப்ப அவர் பேசுறதுல வந்து சிஎம்மா நான் வீட்டுக்கு அனுப்பிடுவேன், நீங்க 6 மாசம் கழிச்சு இப்பயே எழுதி வச்சுக்கோங்க, மக்கள் தீர்ப்புக்கு தலை வணங்குவேன் அப்படின்னு எழுதி வச்சுக்கோங்கன்றாரு. நீங்க செய்யறதெல்லாம் தப்பு. இப்படி வந்து நேருக்கு நேரா, அதாவது எனக்கும் திமுகவும் தான் போட்டி, வேற யாருமே இல்லைங்கிற மிகப்பெரிய ஆணவத்தோட பேசுற பேச்சு வந்து ஒரு தலைவனுக்கு வராது. ஒரு சினிமா நடிகனுக்கு தான் அந்த மாதிரி வரும். 100 பேர் வந்தால் நான் அடிப்பேன்னு சொல்றது யார் சொல்லுவாங்கன்னா ஒரு சினிமா தற்குறி தான் பேசுவான், ஒரு கோமாளி தான் பேசுவான். ஆனா இந்த வசனத்தை இவன் பேசுறான். ஏன் விடுதலை சிறுத்தைகள் கட்சி களத்துல இல்லையா?
மாற்று கருத்து இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்டு 4 முறை ஆட்சியம் வந்த அதிமுக இந்த களத்துல இல்லையா? தமிழ் புலிகள் கட்சி இந்த களத்தில் இல்லையா? இடதுசாரி சிந்தனை கொண்ட இந்த வலதுசாரிக்கு எதிரான இடதுசாரி சிந்தனை கொண்ட கம்யூனிச கட்சிகள் இந்த மண்ணில் இல்லையா? பார்ப்பன சித்தாந்தத்தை வேறறுப்பதற்காக உருவாக்கப்பட்ட திராவிட இயக்கம் இந்த மண்ணில் இல்லையா? 50 வருஷமா போராடி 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 சாதாரண மக்களையும் இன்னைக்கு பேண்ட்டு சட்டை போடுற அளவுக்கு, படிக்கிற அளவுக்கு டெப்டி கலெக்டர் ஆக்கி, தாசில்தார் ஆக்கி, கலெக்டர் ஆக்கி, ஒவ்வொருவனையும் இன்னைக்கு மனிதனா ஆக்கி வச்சிருக்கிற திராவிட இயக்கங்கள்லாம் அந்த களத்துல இல்லையா? ஆனா இன்னைக்கு திடீர்னு வந்த ஒரு நடிகர் எனக்கும் திமுகவுக்கும் மட்டும்தான் போட்டிங்கிறது எவ்வளவு பெரிய ஆணவத்தனமான பேச்சு, இது ஆபத்தான பேச்சு.
இல்ல அப்ப திமுக வெல்ல மாற்று கட்சியே இல்லையா?
திமுகவை வெல்றதுக்கு மாற்று கட்சி இருக்கான்னு மக்கள் தான் தீர்மானிப்பாங்க. இவர் வந்து என்ன சொல்லணும்னா, நான் ஆட்சிக்கு வந்தா மக்களுக்கு என்ன செய்வேன்னு சொல்லணும், அல்லது இப்ப ஆண்டுகிட்டு இருக்கிற கட்சி என்ன தவறு செய்யுதுன்னு சுட்டி காட்டணும். இது ரெண்டுமே விஜய்க்கு தெரியாது. அதனாலதான் நான் வந்து எனக்கும் அவருக்கும் தான் போட்டி, எனக்கும் திமுகவுக்கும் தான் போட்டின்னு இவர் வந்து ஏதோ சினிமா டயலாக் அவர் பேசிட்டு இருக்காரு. தேர்தல்னா ஏதோ விளையாட்டு ரசிகர் மன்றம் கூட அவர் நினைச்சிட்டு இருக்கிறாரு. தேர்தல்னா இந்த தற்குறிகளுக்கு என்னென்ன தெரியாது, தேர்தலுக்கு பிறகுதான் தெரியும். இன்னைக்கு வந்து நான் ரவுடி அப்படின்னு அவர் வந்து செந்தில் பாலாஜி சொல்லி இருக்கிறது, இந்த வார்த்தை 6 மாதங்களுக்கு பிறகு அவருக்கே திரும்பும். செந்தில் பாலாஜி மினிஸ்டரா மாறுவாரு, இந்த ரவுடி ஜெயிலுக்கு போவான், லாட்ரி டிக்கெட் திருடன் ஜெயிலுக்கு போவான், 41 பேரை கொன்ற குற்றத்திற்காக இவனும் இவன் கூட்டாளிகள் எல்லாருமே ஜெயிலுக்கு போயிடுவாங்க. இதுதான் நடக்கும். இது மக்களை அதுக்கு உருவாக்குவாங்க.
பிரதான எதிர்கட்சியா வந்து அதிமுக தான் இருக்கு. அப்ப அதிமுக முன்னுக்கு தள்ளிட்டு இப்ப அதிமுக ஒரு கட்சியே இல்லை, ஏன் தலைமைக்கு நீங்க வாங்கணும்னு ஒரு கருத்தை வைக்கிறாங்க. ஆனா பல அதிமுக தலைவர் கூட விஜய் வந்து எங்களோட தான் வரணும், இல்லைன்னா திமுக வந்து விஜய் அழைச்சிருவாங்க, விஜய் கட்சி அழைச்சிருவாங்கன்னு சொல்லக்கூடிய சூழல்ல இவர் வந்து tvk dmk போட்டின்ற எப்படி பார்க்கலாம்?
அதாவது தம்பி, இவர் சும்மா தான் சொல்லிட்டு இருக்கிறாரு, tvk திமுக போட்டிங்கிறதே கிடையாது, இவர் சும்மா தான் சொல்றாரு. உண்மையிலே என்னன்னா, அமித்ஷா மோடி கும்பல் விஜயவும் எடப்பாடியவும் கைப்பாவையா இயக்குறாங்க, சரிங்களா? இன்னைக்கு விஜய் தரப்புல வந்து முதலமைச்சர் டெக்ளேர் பண்ணியிருக்காங்க. ஆனால் 26 ஜனவரியில் இந்த முடிவு மாறும். எடப்பாடி பழனிசாமியினுடைய கட்சி அதிமுக தன்னுடைய பாலிசியை உடைக்கும். என்ன உடைக்கும்னா, மத்தியில கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சின்னு சொல்றாங்கல்ல, அந்த பாலிசியை உடைப்பாங்க. விஜய்க்கு துணை முதலமைச்சர் கொடுக்குற வாங்கன்னு கூப்பிடுவாங்க. இது அமித்ஷா சொல்ல வைப்பார். இன்னைக்கு விஜயை முதலமைச்சரா சொல்றவன் அன்னைக்கு விஜய்க்கு துணை முதல்வர் போதும் அதிமுகல இணையலாங்கிற நெருக்கடியை அமித்ஷாவும் மோடியும் தருவாங்க. 2 பேரும் இவங்க இணைவாங்க, 2 பேரும் மானங்கட்டு போய் இந்த கூட்டணியை அமைப்பாங்க. அப்படி அமைச்சாலும் மக்கள் இந்த 2 பேர்த்தையும் இந்த நாட்டை விட்டே விரட்டுவாங்க. இதுதான் நடக்கும். இதை நடத்துறதுக்கு தான் இவங்க வந்து போலித்தனமா திமுக வந்து இந்த இது சாடிக்கிட்டே இருக்காங்க. திமுகவை வீழ்த்துவதற்கு இவங்கள்ட்ட எந்த ஆயுதமும் கிடையாது, எந்த குற்றச்சாட்டுக்கும் ஆதாரம் கிடையாது. இப்ப மைக்கில் மேடையில பேசுறாங்கல்ல, இதுக்கெல்லாம் ப்ரூஃப் கொடுங்கன்னா அவங்களால கொடுக்க முடியாது.
மக்கள்கிட்ட போய் இதை விலாவரியாகவும் பேச முடியாது. எந்த இடத்துல எவ்வளவு கொள்ளையடிக்கிறாங்க, என்ன பண்றாங்க, எங்க ஏமாத்துறாங்க, எந்த திட்டம் ஃபெயிலியரு இப்படின்னு வந்து அவங்களால சொல்லவே முடியாது. பொத்தாம் பொதுவா வந்து உங்களுக்கு மனச்சாட்சி இல்லையா, நீங்க இப்படி ஏமாத்துறீங்களே அப்படின்ட்டு வந்து பேசுவானே ஒழிய என்ன ஏமாத்துறாருன்னு இவனால சொல்ல தெரியாது. அதனால நீங்க வந்து இந்த தவெக திமுக போட்டிங்கிறது வாய்ப்பே இல்லை. நீங்க வந்து எது பிரதான எதிர்கட்சியா இருந்து வேலை பார்க்கறது அதிமுக தான். அந்த அதிமுகவில் போய் விஜய் ஐக்கியம் ஆவாரு, அதை அமித்ஷா செய்வார். இது திமுகவை வீழ்த்துவதற்கான சதி திட்டம். ஆனாலும் இதையும் தாண்டி திமுக வென்று ஆட்சியை கைப்பற்றும், அதுல மாற்றுக்கிறதே கிடையாது.